ஆனால் அட்மிட் பண்ணுற சில பெண்களுக்கு மத்தியில் வந்து பாலியல் வன்கொடுமைகள் நடக்கிறது என்பதை தான் நமக்கு இதில் தெளிவாக பேசிக்கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரி சில சம்பவங்கள் வந்து இப்படி நோய்வாய்ப்பட்டு ஐசியூவில் இருக்கிற ஒரு பேஷண்ட்டுக்கு என்ன நிலைமை இருக்கும்? உயிருக்கு சத்தியமாக போராடி கொண்டிருப்பார். அந்த உயிருக்கு போராடி இருக்கும் மிச்சமாக கொஞ்சமாவது உயிராக இருக்குமே, அந்த உயிருக்கு மீது இப்படி ஒரு வெறித்தனமான செயல்கள் செய்வது வந்து எந்த வகையில் குற்றமற்றதாக குற்றம் இல்லாமல் இருக்கும்? இதை பற்றி நமக்கு பேசுகையில் என்ன இருக்கிறது என்பது தான் தெரியல. ஆனால் இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாம் நம்ம நாட்டில் நம்ம ஊர்ல எல்லாம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கான காரணம் விளக்கத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பேச போகிறோம். ஆனால் முக்கியமாக பாலியல் வன்கொடுமைக்காக எவ்வளோ விஷயங்கள்ல எவ்வளோ தண்டனைகள் நம்ம கொடுத்தாலும் இந்த பாலியல் கொடுமைகள் வந்து ஏன் மாறாமல் இருக்கிறன்னு தான் ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இந்த வன்கொடுமையை நம்ம பற்றி பயங்கரமான சில விஷயங்களை நம்ம பேசியிருக்கிறோம். கல்கட்டால பெரிய ஒரு கிரஷா நம்ம இதை பார்த்துருக்கிறோம். கல்கட்டால இது நடந்த சொல்லிய விஷயம் அது வந்து பெரிய விஷயமாக மாறி.